அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தென்காசி சுற்று வட்டாரத்தில் நிறைய சினிமா ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கு. அதுல ஒரு சில முக்கியமான சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டை மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எக்ஸ்ப்ளோர் வித் சித்திக். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இந்த வீடியோல நம்ம பார்க்குற முதல் இடம் இந்த பாலமுருகன் மலைக்கோவில். இது சிவகிரியில இருக்கு.
ராஜபாளையத்திலிருந்து தென்காசிக்கு போற பாதையில சிவகிரிங்கிற ஊர்ல தான் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில்ல எக்கச்சக்கமான படங்கள் எடுத்திருக்காங்க.
வேல் படத்துல வர்ற முதல் பாடல் காட்சி இங்கே தான் படமாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம உனக்கும் எனக்கும் அப்படிங்கிற படம், ஜெயம் ரவி த்ரிஷா நடிச்ச சம்திங் சம்திங் படத்துல உள்ள கிளைமேக்ஸ் காட்சி எல்லாமே இந்த கோவில்ல தான் படமாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நிறைய சீரியல் பாடல்கள் இங்க படமாக்கப்பட்டிருக்கு. சூலம் அப்படிங்கிற ஒரு சீரியல்ல வரக்கூடிய ஓ மாகாளி அப்படிங்கிற பாட்டு இங்கே தான் படமாக்கப்பட்டது. சீமா ராஜா படத்துல வரக்கூடிய இந்த முதல் பாடல் இதுவும் இங்கே தான் படமாக்கப்பட்டது. இது ஷூட்டிங் ஸ்பாட் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பழமையான முருகன் கோவில். தென்காசி பக்கத்துல இருக்கக்கூடிய அடவி நாயனார் அணைக்கு பக்கத்துல தான் நம்ம இங்க இருக்கிறோம். இந்த அணையில தண்ணி வரும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆனா இப்ப தண்ணி இல்லை. இந்த அணையிலிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி போகும்போது நமக்கு ரெண்டு பக்கமும் வயல்கள் நிறைந்த ஒரு பாதை வரும். இந்த பாதையிலையும் நிறைய தமிழ் படங்கள் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த சீன் பாபநாசம் படத்துல எடுக்கப்பட்ட காட்சி. அது மட்டும் இல்லாம இங்க நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. மலையாளத்திலையும் தெலுங்குலையும் கர்நாடகாவிலும் நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாங்க. குறிப்பா சொல்ல போனா அந்நியன் படத்துல வரக்கூடிய இந்த காட்சி இங்கதான் எடுக்கப்பட்டது. சம்திங் சம்திங் வேல் அப்படின்னு எக்கச்சக்கமான படங்கள் இங்க ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது திருமலை கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாறை. இந்த பாறையில தான் புஷ்பா படத்துல வரக்கூடிய இந்த பாடல் காட்சியாக்கப்பட்டது. இந்த பாறையில நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அந்த படத்துல எல்லாம் இந்த கோவில் தெரிகிற மாதிரி இருக்கும். சீமராஜா, அந்நியன், சம்திங் சம்திங் போன்ற படங்கள்லாம் இந்த பாறையில படமாக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே ஃபேமஸான உசிலம்பட்டி பெண்குட்டின்ற இந்த பாடல் காட்சி இங்கே தான் படமாக்கப்பட்டது. அடுத்து நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருமலை கோவில் தான். திருமலை கோவிலுடைய என்ட்ரன்ஸ் தான் இது. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய திருமலை கோவில் வாசல்ல ரொம்பவே ஃபேமஸான புஷ்பா படத்துல வரக்கூடிய இந்த பாடல் காட்சி இங்கே தான் எடுத்தது. இப்போ நாம இந்த என்ட்ரன்ஸ்ல ஒரு பைக்குக்கு 20 ரூபாய் கட்டணம் செலுத்திட்டு மேலே போனோம்னா திருமலை கோவிலுக்கு போயிடலாம். இந்த மலைப்பாதையில மொத்தம் 3 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கு. அதுல ஏறி தான் நம்ம போற மாதிரி இருக்கும். இதுல படிக்கட்டுகளும் இருக்கு. அந்த படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா 640 படிக்கட்டுகளுக்கு மேல இருக்குதான். அதனால நம்ம படியில போகாம வண்டியிலே போயிடலாம்.
புஷ்பா அப்படிங்கிற ஒரு படம் வந்த உடனே இந்த கோவில் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆனா அதுக்கு முன்னாடியே நிறைய தமிழ் சினிமாக்கள் இங்க படமாக்கப்பட்டிருக்கு. முத்துராமன் நடித்த படம், விஜயகாந்த் நடித்த படம்லாம் இங்க படமாக்கப்பட்டிருக்கு. நிறைய சீரியல் சாங்ஸும் இங்க படமாக்கப்பட்டிருக்கு. ஆனா இது ஷூட்டிங் ஸ்பாட்டுங்கிறத கடந்து ரொம்பவே வரலாறுகளை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவிலை பார்க்கும்போது எனக்கு இந்த கோவிலை பற்றிய முழு வரலாறையும் எடுத்து அதை தனியா ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிற ஆசை தான் வந்துச்சு. ஏன்னா இங்க உள்ளவங்க சொல்றதை கேட்டா இந்த கோவில் எவ்வளவு சிறப்பானதுங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த கோவில்ல ஒரு தெப்பம் இருக்கு. அந்த தெப்பத்திலையும் நிறைய படங்கள் காட்சியாக்கப்பட்டிருக்கு. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த தெப்பம் தான். இந்த கோவில் ஷூட்டிங் ஸ்பாட்னு சொல்றதை விட ஒரு சிறந்த ஆன்மீக தலம் தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளவு சிறப்பான ஒரு முருகன் கோவில். கண்டிப்பா எல்லாரும் வந்து ஒரு தடவை பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த கோவிலை பத்தி ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுந்தரபாண்டியபுரம். தென்காசியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா இந்த ஊர் வரும். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா சுந்தரபாண்டியபுரத்துல உள்ள அக்ரஹாரம். இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட். இந்த இடத்துல எக்கச்சக்கமான படங்கள் எடுத்திருக்கிறாங்க. ஆர்யா மாதவ் நடித்த வேட்டை அப்படிங்கிற படத்துல உள்ள இந்த பாடல் காட்சி இங்கே தான் படமாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான படங்கள் இங்க படமாக்கப்பட்டிருக்கு. ரோஜா, வேட்டை, இரும்புத்திரை, சத்தியன், முதல்வன், ஆலினால் அழகுராஜா போன்ற படங்கள் இங்க படமாக்கப்பட்டிருக்கு. அந்நியன் படத்துல வரக்கூடிய இந்த பாடல் காட்சி இங்க படமாக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே ஃபேமஸா இந்த இடம் மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துல வந்து வீடியோ அப்புறம் போட்டோலாம் எடுத்துட்டு போறாங்க. குறிப்பிட்டு சொல்ல போனா கேரளாவில இருந்து நிறைய பேர் இங்க வராங்க. அதை நாங்க போயிருக்கும் போது பார்த்தேன். இந்த இடத்த கொஞ்சம் கடந்து பின்னாடி போனோம்னா அங்க ஒரு தெப்பம் இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய கண்மாய் இருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய இந்த இடத்துலயும் எக்கச்சக்கமான படங்கள் எடுத்திருக்கிறாங்க. இப்ப நாம பாக்குற இந்த இடம் வந்து கீழப்புலியூர் அப்படிங்கிற ஒரு இடம். அந்நியன் படத்துல வரக்கூடிய இந்த பாடல் காட்சி மூலமா ரொம்பவே ஃபேமஸான இந்த இடம் இப்ப அந்நியன் பாறை அப்படின்னே கூப்பிடுறாங்க. இந்த பாடலுக்காக வரையப்பட்ட ஓவியங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தெரியுது. இவ்வளவு நாள் ஆகியும் இன்னும் கொஞ்சம் தெரியுது. கீழே உள்ள நடக்கிற இடத்துல மட்டும் தெரியல, மற்ற எல்லா இடத்துலையுமே தெரியுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்ல போனா கருத்தம்மா படத்துல வரக்கூடிய இந்த பாடல் காட்சி இங்க படமாக்கப்பட்டிருக்கு. பாறைக்கு மேலிருந்து பார்க்கும்போது எல்லா இடமும் பச்சை பசேல்னு வயல்வெளி மட்டும்தான். பக்கத்திலேயே ஒரு கம்மா இருக்கு. அதுல தண்ணி நிறைஞ்சிருக்கனால பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. கடைக்குட்டி சிங்கம் படத்துல வரக்கூடிய இந்த காட்சியும் இங்கதான் படமாக்கப்பட்டது.
இதுக்கு மேல இருந்து பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரான ஒரு வியூ கிடைச்சிச்சு நமக்கு. இந்த பாறையை நான் சுத்தி பார்க்கும்போது என் கண்ணுக்கு தெரிஞ்சது இந்த ஒரு புடைப்பு சிற்பம். இந்த இடத்துல இப்படி ஒரு சிற்பத்தை நான் எதிர்பார்க்கல. இது எந்த சாமின்னு எனக்கு சரியா தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த சிற்பம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுல ரஜினி முகம் படமாக்கப்பட்டிருக்கும். பார்த்தா தெரியும், ரஜினி முகம் ஒரு பாறையில வரைஞ்சிருப்பாங்க. அந்த பாறைக்கு சைட்ல தான் இந்த சிற்பம் இருக்கு. நீங்க அங்க போனீங்கன்னா கண்டிப்பா அந்த சிற்பத்தை பாருங்க. எப்படியும் ரொம்ப பழமையான சிற்பமா தான் அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு தத்ரூபமா அது செதுக்கப்பட்டிருக்கு. நான் பார்த்தது கேட்டதை மட்டும் வச்சு இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். இந்த வீடியோவில் ஏதாவது குறை இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்து வர வீடியோக்களில் நான் திருத்திக்கிறேன்.
இதோட Tenkasi shooting spot special video முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச தென்காசி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட்டை மறக்காமல் கமெண்டில் போடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.